ஒரு வாழைத்தார் வர்றதுக்கு 12 மாதம் ஆகுது.
ம்.
12 மாதம் ஆகி அந்த வாழைத்தார் வெளியே வெட்டிட்டு போகும்போது அவன் வந்து சொல்கிற ஒரே காரணம் என்ன தெரியுங்களா? எல்லா பக்கம் வாழைங்க, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு வண்டி வாடகை இருக்குது எல்லாமே சொல்லிடுவான். நாம் என்ன பண்ண முடியும்? வேண்டாம் நான் கொடுக்க முடியும் நான் சொல்ல முடியும்?
ம்.
வெட்டிட்டு போதுங்க. கொரோனா டைமில் ஒரு தார் வந்து 30 ரூபா 40 ரூபாய்க்கு கொடுத்தோம். ஒரு தார் செவ்வாழை தார் வெறும் 30 ரூபாய்க்கு கொடுத்தான்.
சரிங்க.
ஆனால் அதே கொரோனா டைமில் ஒரு பேக்கரியில் செவ்வாழை பழம் கேட்கும்போது 20 ரூபா சொல்கிறான்.
ம்.
எங்கே போகுது அந்த பழம்? இப்போ G9 நான் போட்டிருக்கிறேங்க.
ம்.
G9 போட்டிருக்கிற எனக்கு வந்து கிலோ 20 ரூபா தான் கொடுக்குறாங்க.
சரிங்க.
இதே பழத்தை நான் போய் ஒரு பழம் மட்டும் புளியம்பட்டி பேக்கரியில் கேட்டேன், ஒரு வாழைப்பழம் கொடுங்கன்னு இது கேட்குறேன், 12 ரூபாங்கிறான்.
சரிங்க. ம். சரிங்க.
மேலே வந்து ஒயிட் கலர் ஸ்டிக்கர் ஒட்டி அது ஒரு மேக்கப் பண்ணி ஒரு எல்லோ கலர் கவர் மாதிரி போட்டு 12 ரூபாய்ங்கிறான்.
ம்.
எனக்கு கிலோவே 20 ரூபாய்க்கு தான் போகுதுங்க.
சரிங்க. வந்து பாதி விலையில எடுக்கிறாங்களா எப்படிங்க?
கண்டிப்பாங்க பாதி வேலை தான், எல்லாமே பாதி வேலை தானுங்க.
ம். ம்.
இங்கே வந்து கீரையே வாங்கிட்டு போகிற 8 ரூபா தான். ஆனால் எனக்கு முன்னாடி அதை 20 ரூபாய்க்கு விற்கிறாங்க, பேசாமல் வாங்கிட்டு போகிறாங்க அதையே.
சரி. ம்.
ஆனால் நான் 8 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு கொடுத்தாலும் வாங்குறதுக்கு யோசிக்கிறாங்க. இது 20 ரூபாய்க்கு இங்கே விற்கிது. கேரளாவில் வந்து